ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க.
ரிஷபராசி நேயர்களே, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி. உங்களுக்கான ஒரு வார்த்தை என்ன வார்த்தை கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு எப்படி அடுத்து நம்ம எப்படி பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருந்துன்னு இருக்கு. அந்த பயம்லாம் நிவர்த்தியாகி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும்னு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரங்கள் சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுங்க.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமாக உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பாக எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்கே மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. இதில் எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமாக நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த பதிவின் மூலமாக நீங்கள் பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் 12 ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த 12 ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் 1ஆம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? 12 ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் 23ஆம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து 15 நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் 15 நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி 27ஆம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த 12 ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான 12 ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். சுபம், வாழ்க வளமுடன். ரிஷபராசி நேயர்களே, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி. உங்களுக்கான ஒரு வார்த்தை என்ன வார்த்தைன்னு கேட்டால், அதிரடி மாற்றங்கள் காத்திருக்கின்றன. தீர்மானத்தோடு நடமாடுங்கள். மனசுல ஒரு வச்சிருங்க, இனிமேல் நாங்கள் தான், இனிமேல் நம்ம தான், நம்ம தான் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஏதோ ஒரு காமெடியில் கூட இனிமேல் நம்ம தான், நம்ம தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இனிமேல் எல்லாமே நீங்கள் தான். அந்த மாதிரி ஆவணி மாதத்தில் எடுத்துட்டோன்னே சில நல்ல விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலை அப்படின்னு எடுத்துட்டோன்னு சொன்னால் பதவி உயர்வு வாய்ப்பு, முந்தைய பிரச்சனைகள் தீரும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சில முந்தைய பிரச்சனைகள்லாம் தீரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய பதவி உயர்வு, வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. குடும்பம் அப்படின்னு எடுத்தோம்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக சில விஷயங்கள்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய யோகங்கள் உண்டு. கோவப்படக்கூடாது. மனைவி அடிக்கடி கணவர்கிட்ட கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. உறவினர்கள் பாராட்டு உண்டு. வீட்டு விசேஷங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். வர விருந்தாளிகளை கனிவுடன் உபசரித்து அவங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி நீங்கள் நல்லா கரெக்டாக பண்ணுவீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. அந்த அளவுக்கு நன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம், மறுமணம் இதெல்லாம் இந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு இருப்பதனால இந்த ஆவணி மாதத்தில் சில பேருக்கு இந்த கல்யாண யோகம், கல்யாணம் திருமணம் முடியறது, திருமணம் முடிஞ்சு மண மகனாக இருந்தாலும் சரி, மண மகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து விவாகரத்து சம்பந்தமான சில கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நன்னா இருக்குது. சில விஷயங்கள் முடிவுக்கான சூழ்நிலைகள் வரும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஒப்புதலோடு சில விஷயங்கள் எல்லாம் நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிலம் வாங்கும் அதிர்ஷ்ட காலம், நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், ஒரு மனை சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலை விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனத்துல கவனமா இருங்க பெண்கள். அதே போல பெண்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சொத்து சம்பந்தமான நற்செய்திகள் உங்களை தேடி வரும். அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள், நற்காரியங்கள்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாதகத்துல நன்னா இருக்கு. மாணவ மாணவிகள் இப்ப இருக்கக்கூடிய விஷயம் பத்தாது, இன்னும் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்ப இருக்கக்கூடிய பொறுப்பு பத்தாது, இப்ப இருக்கக்கூடிய விஷயங்கள் பத்தாது, இன்னும் நிறைய மாணவ மாணவர்கள் இன்னும் அதிகமாக படிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். கடன் சம்பந்தமான விஷயங்கள் ரிஷபராசிக்கு கொஞ்சம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீரும். அதுவும் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நற்பெயர் உண்டு. அதே போல புத்திரபாகியம் சில பேருக்கு தாமதித்து வரக்கூடியதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா அமோகமாக இருக்கும். ரிலேஷன்ஷிப், லவ் சம்பந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும். அரசியல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சற்று ஆதாயமாகவே இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தேடி வரும். புதிய சில விஷயங்கள், புதிய நபர்கள்லாம் கூடுறது, அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். விவசாயிகள் மகிழ்ச்சி பெறுவார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வேணும்னே மூணாவது மனிதர்களால் சில கலகங்கள் ஏற்படும். சின்ன சின்ன கலகங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது அம்மன் தெய்வம் நிறையா கும்பிடுங்க. அதே போல் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. ஆதி நாராயண பெருமாள் கோவில்னு இருக்கு, டைம் கிடச்சுன்னா போயிட்டு வாங்க. அதே போல் பாண்டவ தூத பெருமாள் கோவில் அப்படின்னு இருக்கு, போயிட்டு வாங்க. அபயவரதீஸ்வரர் ஆலயம்னு இருக்கு. இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லும்போது 20ஆம் தேதி, அதே போல் 24ஆம் தேதி, 28ஆம் தேதி, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் எண் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறம் எடுத்தோம்னா பச்சை நிறம் உங்களுக்கு ரொம்ப மிகுந்த அதிர்ஷ்டத்தோடு இருக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஓவரால் நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் அதிரடி மாற்றத்தோடு நீங்கள் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறையா விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும், இதுக்கு மேலே நீங்கள் கஷ்டப்படணுங்கிறது கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் அமோகமாக இருக்கணும், நன்னா இருக்கணும்னு உங்ககிட்ட இருந்து அந்த அதிரடி மாற்றங்கள் வந்தே தீரணும். போதும், இருந்த வரைக்கும் போதும், கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும். இதுக்கப்புறம் எப்படி வரணும், என்ன செய்யணும் அப்படின்னு சமயோஜித புத்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தில் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசிலாம் இன்னும் நிறைய சிரமங்கள்ல இருக்காங்க. இன்னும் நிறைய சில திருமணங்கள், திருமண சம்பந்தமான சில விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இது எப்படி அடுத்து நம்ம எப்படி பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருந்துன்னு இருக்கு. அந்த பயம்லாம் நிவர்த்தியாகி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும்னு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரங்கள் சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுங்க. சரிங்களா? சுபம்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.